கன்னடம் என்ற மொழி தமிழிலிருந்து உருவானது என்பதற்கு இன்று வரை எந்த விதமான அதிகாரப்பூர்வ ஆதாரங்கள் இல்லை.
அவர் நம்புறாருல.
ஏங்க நம்ம தப்பு இல்லைன்றேன், கன்னட மக்கள் தப்புன்றானே, கன்னடத்திலோட சிஎம்ஏ தப்புன்றாரு, நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நாளைக்கு தமிழ்நாடு கன்னடா தப்பு, கர்நாடகா பத்தி பெங்களூர் பத்தி நல்லாவே உங்களுக்கு தெரியும். காவிரி இஷ்யூ நடந்த மாதிரி தமிழ் மக்களை போட்டு அடிச்சாங்கன்னு வச்சுக்க நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இவர் பேசிய பேச்சு நாளைக்கு பந்து நடத்துவேன்னு சொல்றான் வாட்டாள் நாகராஜ். பந்து நடத்தி நான் நாளைக்கு தமிழர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த பெங்களூர் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டதுன்னா kamal haasan பொறுப்பேற்பாரு? ஒரு படத்தை வந்து ஒரு மாநிலத்துல திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாது. சென்சார் போர்டுக்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து பார்க்கும்போது ஆனரபிள் கர்நாடகா ஹைகோர்ட் எந்த முடிவை எடுக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கால் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் kamal haasan thug life படத்தினுடைய ப்ரொமோஷன் விழால பேசுறாரு. தமிழிலிருந்தான் கன்னடம் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி அவர் பேசினது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவிலான ஒரு பேசும் பொருளாக அது மாறி இருக்கு. அந்த படத்துக்கு வந்து அந்த மாநிலத்தை தடை விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிர் அதை எதிர்த்தும் kamal haasan அவர்கள் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. kamal haasan அவர்கள் பேசின இந்த இந்த விஷயத்தை சர்ச்சையா இருக்கிறதை எப்படி சார் பாக்குறீங்க?
kamal haasan வந்து பத்மபூஷன் பத்மஸ்ரீ விருதெல்லாம் வாங்கினவர். ராஜ்யசபா எம்பியா பொறுப்பான பதவிக்கு அவர் போறாரு. ஸோ நாம் பேசுகின்ற பேச்சானது செயலானது மற்ற மாநிலத்தில் வாழும் தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தையோ தமிழ தமிழருடைய அந்த பேசிக் வாழ்க்கையோ பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு உணர்ந்து அவர் பேச வேண்டும். கன்னடம் என்ற மொழி தமிழிலிருந்து உருவானது என்பதற்கு இன்று வரை எந்த விதமான அதிகாரப்பூர்வ ஆதாரங்கள் இல்லை.
கால்டுவெல் போன்றவங்க இதை சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களே சார்.
ஏங்க மனுன்னு ஒண்ணு இருந்துன்னு சொல்றீங்க, மனு நம்ம ஃபாலோ பண்றோமா? மனுங்கிறதே பித்தலாட்டம். மனுவை ஃபாலோ பண்றோமா? மனுவை வந்து பேஸ் பண்ணி நம்ம ஜட்மெண்ட் கொடுக்க முடியுமா? வாழ்க்கை நடத்த முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஆதாரங்களே இல்லாம எதுவும் பேச முடியாது. கால்டுவெல் ஏதோ எழுதி போயிருக்காரு, போற வழிபோக்கன் அவர்கள் தான். இப்ப தமிழ் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா தொல்லியல் துறையிலேருந்து உங்களுக்கு ஆதாரங்களை கொடுக்கணும். இப்ப திருவள்ளுவர், இப்ப திருவள்ளுவர் யார் அப்படின்னு யாராலையே சொல்ல முடியுமா? அவருடைய திருக்குறள் அப்படிங்கிறது உலக பொதுமறை.
இல்லை அதான் சார், இப்போ kamal haasan அவர்கள் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், திருக்குறள் திருவள்ளுவர் யார் உங்களால் காட்ட முடியுமா? அவர் எந்த இனத்தை சார்ந்தவர்னு சொல்ல முடியுமா? ராஜராஜ சோழன் யார் உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மாதிரி எந்த கால்டுவெல்லாக இருக்கட்டும், சீகன்பால் கையராக இருக்கட்டும், தமிழிலிருந்து கன்னடம் உருவாகியது, தமிழ் தான் கன்னடத்துக்கு பேஸ் அப்படின்னு சொல்வதற்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்களோ தொல்லியல் ஆதாரங்களோ இல்லாத ஒரு நிலையில போற போக்குல சொல்லிட்டு போயிட்டார்.
இல்லை அதான் சார். அதான் சார், இப்போ kamal haasan அவர்கள் பேசினது அது ஒரு கருத்து, அதில் ஏற்கலாம் மறுக்கலாம், அதை பற்றி விமர்சனங்கள் வரலாம். அவர் பேசியதற்காக அவருடைய படத்தை வந்து அந்த மாநில தடை செய்யணும்னு சொல்றது கருத்துரிமைக்கு எதிரானது இல்லையா?
ஏங்க கர்நாடகாவை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்களா? அங்க வட்டால் நாகராஜன் ஒருத்தர் இருக்காரு, கன்னட ரசிக வேதிகை நினைச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே தமிழர்களுக்கும் கன்னடவர்களுக்கும் காவிரியினால பல பிரச்சனை ஏற்பட்டு பல இழப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். கடந்த காலங்களை எண்ணி பாருங்க. ஸோ அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சகோதர கன்னடர்களுடைய எண்ணங்கள் என்பது வேறு விதமாக இருக்கிறது. அவங்க வந்து என்னுடைய மொழி தான் சிறந்தது, என்னுடைய மொழி தான் உயர்ந்தது, உங்க மொழியிலேருந்து என் மொழி வந்துன்னா எனக்கு வந்து இழி இழி இழிவா இருக்கு அப்படின்னு அவங்க அடுத்தது வந்து தமிழர்கள்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு தமிழர்களுடைய வியாபார நிறுவனங்களையும் வர்த்தக ஸ்தாபனங்கள் எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? kamal haasan போய் காம்படிஷன் கொடுப்பாரு? அதாவது ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள மக்களுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். நம்ம வந்து சாத்வீகமானவர்கள், நம்ம தமிழ்நாடு தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப சாத்வீகமானவர்கள்.
ம்
அதே மாதிரி கேரளாவில் உள்ள எந்த நாடு எந்த மலையாளிஸ் எடுத்தீங்கன்னா அவங்களும் வந்து சாத்வீகமாக போகக்கூடியவர்கள். பட் கர்நாடகா அந்த மாதிரி கிடையாது.
ம் அதான் சார், அவர் பேசியதற்காக அவர் படத்தை தடை செய்யணும்னு சொல்வது ஒரு கருத்துரிமைக்கு எதிரானது இல்லையா?
அது நீங்க கர்நாடகத்தை பத்தி பேசவே முடியாது. படத்தை மட்டும் தடை பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து போராட்டம் நடத்தின பந்து நடத்துறேன்றார் யார்? வாட்டாள் நாகராஜ். பந்து நடத்தும் போது தமிழர்களை அட்டாக் பண்ணுவான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கடந்த காலம் எண்ணி பாருங்க.
ம்
தமிழ் நடத்தக்கூடிய ஹோட்டல் பிசினஸ் சென்டரை அடிப்பான் வாட்டாள் நாகராஜ் குரூப், என்ன பண்ணுவீங்க நீங்க? அதனால இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேசியது தவறோ இல்லையோ, நான் ஏதோ பேசிட்டேன், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன், இதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும்.
ம்
ஏன்னா ஒரு மாநிலத்தை ஆள்கின்ற காங்கிரஸ் முதல்வரே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்க போது நீங்க வேற என்ன பேச முடியும்? ஏன் அவர் சித்தராமையா வந்து ஒரு மெச்சூரான பர்சன், அவர் ஒரு பட்டதாரி, அவருக்கு தெரியாதா? அவர் என்ன சொல்லியிருக்கலாம்? அவர் ஏதோ சொல்லிட்டு போயிருக்காரு போற போக்குல, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் வந்து பேச்சுரிமை கருத்துரிமை அப்படின்னு அவர் பேசியிருந்தாருன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. வட்டால் நாகராஜ விடுங்க, சித்தராமையா ஆனரபிள் சிஎம் ஆஃப் கர்நாடகாவே வந்து இந்த இஷ்யூவை ரைஸ் பண்ணதுனால தான் ப்ராப்ளமே. அப்போ ஒரு தலைவர், அவர் தான் இப்போ தலைவர் ஆளுங்கட்சி, அப்போ என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து நாம் பேசு, அதாவது வந்து நைன்டீன் ஒன் ஏ இதுதான் வந்து கருத்துரிமை.
ம்
நமக்கு நமக்கு வழங்கப்பட்ட அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட உரிமை நைன்டீன் ஒன் ஏ.
ம்
இந்த ஒன் இயர்ல வந்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேயே வந்து ஒரு வழக்கில் வந்து கோர்ட்டில் சாட்சியத்தை வந்து பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வழக்கு எடுத்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்க்கே போகிறாங்க, அறுபத்தி ஆறுலேயே போகிறாங்க. த்ரீ எஸ்சிஆர் எண்ணூற்றி அறுபத்தி நாலில் இருக்குது. அந்த ஐ மீன் ஸ்ரீதர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் நீங்கள் ஆர்டிகல் தேர்ட்டி டூவில் வந்து ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ண முடியாது, இது வந்து ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனில் உள்ளது, நீ அந்த மாதிரிலாம் பேச பண்ண பண்ண முடியாது, கருத்துரிமை பேச்சுரிமைங்கிற சப்ஜெக்ட் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு அன்னைக்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது பல வழக்குகளில் இருக்கு. இப்போ நீங்கள் இவர் பேசியதற்காக இவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க கர்நாடகத்தில் அப்படின்னா நீங்கள் அதை குவாஷ் பண்ணலாம். அதுக்கு பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் நக்கீரன் கோபால் வழக்கு வரையும் சுப்பிரமணிய சாமி வழக்கு வரையும் இருக்கு.
சார், இப்படி இப்போ இந்த நிலையில இருக்கும்போது இப்போ கர்நாடகாவில் இப்போ தக்லைஃப் படத்தை வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய வே seeman போன்றவங்க இப்போ எங்களுடைய படம் இப்போ அங்கே இருக்கக்கூடிய இங்கே பாகுபலி போன்ற கர்நாடகா படங்களை நாங்கள் வெளியிட்டு தானே இருக்கிறோம், பிற மொழி படங்களை வெளியிட்டு தானே இருக்கோம். இப்போ நாங்கள் இது மாதிரி வச்சோம் நாங்களும் இங்கே இந்த மாதிரி தடைகளை நோக்கி போவோம் அப்படின்றாங்க.
தமிழ் அதாவது தமிழ்நாட்டில் உள்ள திரைப்பட வர்த்தக சபை இந்த மாதிரி முடிவை எடுக்காது. ஏன்னா ஏற்கனவே தமிழ் திரைப்படத்தில் வந்து ஒன்று ஒன்ஸ் மாதிரிலாம் ப்ராஃபிட் கிடையாது, பெனிஃபிட் கிடையாது, ரெவென்யூ இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. நடிகர்களே வருமானம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க பல நடிகர் நடிகர்கள் எல்லாம். தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி வந்து அபத்தமான முடிவெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க.
ம்
Number one. Number two, Thug Life படத்தை ரிலீஸ் பண்ண முடியலன்னா அவர் ஆனரபிள் கர்நாடகா ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் தான் ஃபைல் பண்ணுமே ஒழிய இவர் பேசிய பேச்சு தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு போய்விடக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய. அதனால இதுக்கு ஒரே வழி என்னன்னா, இதில் ப்ரெஸ்டீஜ் எல்லாம் கிடையாது.
ம்
கமல்ஹாசனுக்கு தெரியாத உத்தி கிடையாது, அவர் தெரியாத டாக்டிக்ஸ் கிடையாது. எதுக்காக அவர் மக்கள் நீதி மையத்தை ஆரம்பிச்சாருங்கிற கான்செப்ட்லாம் போய் அவரோட இருந்த அந்த டாக்டர் மகேந்திரன்லாம் dmk ல ஜாயின் பண்ணும்போது இவரும் dmk யோட இணைச்சிட்டு போயிருக்கலாம். மகேந்திரன் dmk போன போதெல்லாம் என்னென்னலாம் அவர்கள் பேசினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பழைய வீடியோஸ் எடுத்தால் தெரியும். இப்போ dmk சார்பாகவே எம்பிஆர்ஆர், ஆனால் அவருக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. அதனால் kamal haasan ஒரு சின்ன ஒரு சாரி சொல்லிட்டு போயிட்டாருன்னா அதுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும், மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும். வட்டால் நாகராஜ் கன்னட ரசன வேதிகை அவரும் பேசாமல் போயிடுவார். ராஜ்குமார்லாம் சிவராஜுக்கும் ராஜ்குமாரோட சன்னெல்லாம் கலை இவர் கமலுக்கு சப்போர்ட்டாக இருக்கார் கர்நாடகத்தில். திரைப்பட வர்த்தக சபையை அதை ரிவோக் பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு சின்ன ஒரு சாரி சொல்கிறதுல kamal haasan, அதாவது kamal haasan கர்நாடகத்தில் வாழும் தமிழர்களுடைய, தமிழ் மக்களுடைய, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய சேஃப்டியையும் பாதுகாப்பையும் கருதி இதில் ப்ரெஸ்டீஜனும் குறைஞ்சி போயிடக்கூட கிடையாது அவருக்கு.
ம்
அவர் ஒரு சாரி சொல்லி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்ற என்னை போன்ற அட்வொகேட்ஸுடைய விருப்பமாக இருக்கிறது.
ம்.
அது காலம்தான் பதில் சொல்லணும்.
ம். சார், இப்போ அவர் பேசுறது தப்பு இல்லைன்னு அவர் நம்பும்போது இது அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்வது சரியாக இருக்குமா? அவர் நம்புறாருல?
ஏங்க நம்ம தப்பு இல்லைன்றேன், கன்னட மக்கள் தப்புன்றானே, கன்னடத்துல உள்ள சிஎம்ஏ தப்புன்றாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நாளைக்கு தமிழ்நாடு கன்னடா தப்பு, கர்நாடகா பத்தி பெங்களூர் பத்தி நல்லாவே உங்களுக்கு தெரியும். காவிரி இஷ்யூ நடந்த மாதிரி தமிழ் மக்களை போட்டு அடிச்சாங்கன்னு வச்சுக்க நீங்க என்ன பதில் சொல்வீங்க? நம்ம தப்பு இல்லைன்னு சொல்றாங்க, நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. கர்நாடகத்தில் தப்புன்றாங்களே, என்ன பண்ண என்ன சொல்றீங்க நீங்க? அங்க தமிழ்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு நீங்க கொடுப்பீங்க?
திட்டமிட்டு அரசியலாக ஆக்கப்படுதா கமலஹாசனுடைய பேச்சு?
கமல் இல்ல இல்ல, இது அரசியல்லாம் கிடையாது. அவர் ஆதாரத்தோடு புட்டு புட்டு வச்சாருன்னா யாரும் எதுவும் பேச போறது கிடையாது. எந்த விதமான பேஸும் இல்லாம தமிழ்ல இருந்து கன்னடம் வந்ததுன்னா யாருங்க ஒத்துப்பாங்க? அவங்க மொழி வெறியர்கள்.
இன்னொரு பார்வை வைக்கப்படுது என்னன்னா, இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இந்த மாதிரி சர்ச்சைகளை உருவாக்குங்க, அப்படி உருவாக்கப்பட்ட சர்ச்சையாக இருக்கும்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, kamal haasan படத்தை பொறுத்து பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் எல்லா ஸ்டேட்லையும் இருக்கு. ஏபிஜே கிளியிலேருந்து எடுத்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. அது அவருடைய மூவி ஆட்டோமேட்டிக்காக அது ஓரளவுக்கு வந்து ஐ மீன் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இல்லைனா கூட ஒரு படம்லாம் ஓடும்.
ம்.
ஸோ அதுக்காக ஏற்படுத்திய ஒரு சர்ச்சையாக வந்து நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து kamal haasan தரம் தாண்டவர் கிடையாது.
ம். இல்ல, பொதுவா இந்த மாதிரி படத்துல வந்து ஒரு சர்ச்சையாகுது, ஒரு மாநிலத்தை தடை செய்யப்படுதுன்னா உடனே எவ்வளவு பெரிய ஹீரோஸா இருந்தா மன்னிப்பு கேட்க வந்துருவாங்க. இப்ப kamal haasan மன்னிப்பு கேட்காமல் இருக்கிறதுக்கு பின்னாடி இப்ப நம்ம ஒரு மாநிலங்களவை எம்பி ஆயிட்டோம், இது ஒரு அரசியல் ஆயிடும், இது நமக்கு ஒரு செட்பேக்கா அமைஞ்சிருங்கிறதுனாலே அவர் மன்னிப்பு கேட்க தயங்குறாரு சார்.
நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரலைங்க. இவர் பேசிய பேச்சு நாளைக்கு பந்து நடத்துவேன்னு சொல்றான் வாட்டாள் நாகராஜ். பந்து நடத்தி நான் நாளைக்கு தமிழர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த பெங்களூர் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டதுன்னா kamal haasan பொறுப்பேற்பாரா? அதை மட்டும் ஒரு கூட்டு கே பேச சொல்லுங்க, அவரை கேளுங்க.
ம்.
நாளைக்கு பந்து கிந்து வாட்டாள் நாகராஜ் நடத்தி அதனால அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு சேர்ந்த மக்களுக்கும் அவர்களுடைய நடத்தக்கூடிய நிறுவனத்துக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா kamal haasan பொறுப்பேற்பாரா? அப்படி ஏற்கிறதா இருந்தால் அவர் இன்னும் நல்லா பேசிட்டு போகணும். அதனால அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களையும் அவர்களுடைய again again third time fourth time சொல்றேன், அவர்களுடைய பிஸ்னஸ் மற்ற விஷயங்கள்லாம் செக்யூரிட்டியை பார்க்கும்போது இவர் ஒரு சாரி கேட்பதில் தவறு இல்லை.
ம். கமலா கமலஹாசனுடைய இந்த மொழி குறித்த சர்ச்சை இன்றைக்கு பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்குது.
அது ரைட்டோ தப்போ.
கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல இப்போ kamal haasan ரிட் பெட்டிஷனும் போட்டிருக்கிறாரு. இப்போ நீதிமன்றத்தினுடைய பார்வை என்னவாக சார் இருக்கும்?
அதாவது ஒரு படத்தை வந்து ஒரு மாநிலத்தில் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாது. சென்சார் போர்டுக்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. ஆனால் ஹானரபிள் கர்நாடகா ஹைகோர்ட் என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை படத்தை திரையிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே உள்ள சில மொழி வெறியர்கள்லாம் அங்கே போய் அந்த தியேட்டரை அட்டாக் பண்ணுறது, படம் பார்க்க போனவங்களை அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதான சட்டம் ஒழுங்கு, அசம்பாவிதமான ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு நினச்சாங்கன்னா தற்காலிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டே வேணால் கொடுக்கலாம். அவங்களும் என்ன கேட்கலான்னா, இதில் என்ன வந்துட போகுது, நீங்கள் ஒரு சாரி கேட்டு போங்க அப்படின்னு கூட அவுட் ஆஃப் the court சொல்லலாம். சட்டப்படி வந்து நீங்கள் எந்த மாநிலத்திலையும் இந்தியாவில் இன்க்ளூடிங் ஜம்மு அண்ட் காஷ்மீர் படத்தை திரையிடலாம், படத்தை வந்து பிளாக் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் படத்தை வெளியிடுபவர்கள் அப்படிங்கிறவங்க அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாஃபியா இருக்கும், ஒரு தியேட்டர் ஓனர்ஸ் இருப்பாங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் இருக்கும், டாப்லேருந்து பாட்டம் வரையும் இருக்கும், அதுக்குன்னு வர்த்தக சபைன்னு வச்சுருப்பாங்க. அவங்களுடைய இந்த ரெட்டு கார்டு ரெட்டு கார்டு போட்டிருக்காங்கல்ல, அது சட்டவிரோதமாக இருந்தால் கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து பார்க்கும்போது ஹானரபிள் கர்நாடகா ஹைகோர்ட் எந்த முடிவை எடுக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கால் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஸ்டேட் போலீஸ் பந்தோபஸ்தோட படத்தை திரையிடுங்க அப்படின்னு தான் தீர்ப்பு வரும். எங்கே அங்கே.
ம்.
ஏன்னா இது வந்து right to trade, right to practice, right to profess throughout இந்தியாங்கிறது இது வந்து முப்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல் கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்ட ஒரு அடிப்படை உரிமை.
அப்ப சட்டம் வந்து kamal haasan பக்கம் தான் நீங்க சொல்ல வரீங்க.
ஆமாம், பட் வந்து என்ன திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருவேளை நம்ம வந்து படம் திரையிடுங்க அப்படின்னு வெளியிட்டோம்னா நாளை திரையரங்க அடிக்கிறாங்க, அங்கே போன படம் பார்க்க வந்த மக்கள் அடிக்கிறாங்க, அதனால சட்டம் ஒழுங்கு ஏற்பட்டு விட்டது. இப்போ மணிப்பூர்ல எடுத்தீங்கன்னா மணிப்பூர் நடந்தது என்ன? ஒரு சாராரை வந்து எஸ்டி பழங்குடியினர்னு வந்து ஒரு ஹானரபிள் ஜட்ஜு வந்து தீர்ப்பு எழுதுறாரு டிவிஷன் பெஞ்சில். அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தானே கலவரம் வெடிச்சு இன்னும் அந்த கலவரம் ஓயலையே. அவர் அவர் வந்து சட்டப்படி கொடுக்குறார். இந்த பர்டிகுலர் மைத்திரியும் வந்து எஸ்டி தான், அவர்கள் இது கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அவர் ஆஸ்பர்லாம் மெரிட்ல தான் சட்டத்தை வந்து பயன்படுத்தி சட்டத்தின் ஆட்சியில் தீர்ப்பு கொடுக்குறார். ஆனால் தீர்ப்புக்கு பிறகு மணிப்பூர் எப்படி கலவரமாச்சு, எப்படி ஆச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்து நாளைக்கு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து யாராவது பாதிக்கப்பட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஒரு வார்த்தை கேட்கலாம். நீங்கள் ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் பண்ணுங்களேன், எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நான் அதை சொல்லிட்டேன் சாரி அப்படின்னு தாக்கல் பண்ணுங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கு நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன்னு என்ன சொல்லக்கூடிய பத்மபூஷன் kamal haasan அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பிரமாண வாக்குமூலம் தாக்கல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதான் நடக்கும்.
சார், kamal-ஹாசனுடைய இந்த சர்ச்சை வந்திருக்கு. இந்த படம் நான் கர்நாடகாவில் வெளியிடுமா வெளியிடாதா அப்படின்ற ஒரு பெரிய நிலை வந்திருக்குது. சட்டத்தினுடைய பார்வை என்னவா இருக்கும், அது மீறி வெளியிட்டா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.